வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்கள, எங்கள் வீட்டு செல்லக்குட்டி ரோலக்ஸ் தாங்க. நல்லா அழகாக தூங்கிட்டு இருக்கிறான். வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார்ல, காலை தூக்கி வெட்டத்தை பார்த்து அப்படி தூங்கினா எவ்வளோ சுகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாப்புல. அந்த மாதிரி பாருங்கள் எப்படி தூக்கிட்டு இருக்கிறான். நாலு காலையும் தூக்கிக்கிட்டு அப்படி ஹாயாக தூங்கிட்டு இருக்கிறான். மெய் மறந்து தூங்குறான். அப்படியே தானாக வாயை அசைக்கிறான், அப்படி தூங்கிட்டு இருக்கிறான். இது அவனுடைய பெட்ஷீட்டுங்க. அது தலைவாணியை கூட அவனுடைய தலைவாணி, அந்த வேறு தலைவாணியில் படுக்கிறது இல்லை, அவன் தலைவாணியில் தான் படுப்பான். அவனுக்கு தனியாக ஃபேனு. தூக்கம் வந்துருச்சுன்னா இங்கே அங்கேன்னு ஓடுவான், ஓடிடுவான், கேட்டு வரைக்கும் போவான், வருவான். ஆனால் அந்த ஃபேனை எடுத்து வச்சு போ சுவிட்சை போட்டோம்னா போதுங்க, வந்து டக்குன்னு படுப்பான். ஆனால் தூக்கம் எங்கேருந்து வருதுன்னு தெரியாது, ஒரு நிமிஷம்தான் படுத்து அப்படி நாம் இந்த இடம் திரும்பி பார்க்கறதுக்குள்ள பார்த்தா நல்லா தூங்கிடுவான். தூக்கம்னா அப்படி வரணுங்க. நம்ம வீட்டில் எல்லோரும் படுத்து தூங்குற வரைக்கும் அவனும் முழிச்சிட்டே இருப்பான். நம்ம எல்லாம் படுத்தோம்னா தான் வந்து அவனுமே கூட படுப்பான். நம்ம எல்லாம் படுத்துட்டா ஒரு ரவுண்டு வந்து பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவன் படுப்பான். படுத்து ஒரு ஒரு நிமிஷத்தில் தூங்கிடுவான். நாய்களுக்கு வந்துங்க நம்ம மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும்தாங்க இப்படி மெய் மறந்து நாலு காலையும் தூக்கிக்கிட்டு ஹாயாக தூங்குமாம். இது எனக்கு கிடைச்ச சிறப்பு தகவல்.